ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம்னாக்கா சிக்கன் பர்கர் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, லாஸ்ட்டில் வந்து பர்கர் எல்லாம் செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துட்டு வந்து நம்ம சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு கீமா பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கீமாவில் வந்து உப்பு, அஹ், மெ மிளகுத்தூள், ஸோ அதுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நான் வந்து பர்கருக்கு வந்து இப்போ வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து அதில் வந்து மேலே வந்து ப்ரெட் பவுட்ரு வந்து ரெண்டு சைடும் போட்டு பரட்டி பரட்டி எடுக்கிறோம். உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ரவுண்டாக தட்டிக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரெட் பவுடரில் போட்டு எடுக்கணும். எடுத்து இது மாதிரி ட்ரையில் வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காய வச்சு ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காஞ்சோன்னா லைட்டாக வந்து இந்த இது வந்து மட்டன் பர்கரு அது வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பண்ணது வந்து சிக்கன் பர்கரு. ஸோ இது ரெண்டுமே இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது சிக்கனு, ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து மட்டனு. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுட்டு இது வந்து பர்கர் ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரை பண்ணுறோம். இது மாதிரி இந்த வந்து ஃப்ரை ஆகிடுச்சு ரெண்டு சைடும். இது மாதிரி ரெடி ஆனோன்னா இப்போ வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு பர்கருக்கு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துட்டோம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இது வந்து நம்ம வந்து பன்னில் வச்சுருவோம். பன்னில் வைக்கும்போது வந்து இடையில வந்து உள்ள வெங்காய ஸ்லைஸ். அவ்வளோ மக்களை, வீடியோ சப்ஸ்கிரைப்.